ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷனில் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி தான் காஞ்சிபுரம் சில்க்கு நம்ம ஆடியில் பார்க்க போகிறீங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. காஞ்சிபுரம் சில்க்குனாலே விலை அதிகமாக இருக்கும். நம்ம மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து நீங்கள் வாங்கிட்டு வர அளவில் தாங்க இருக்கும். ஓ, இந்த விலையாக சொல்வீங்க, அப்படி ஒரு விலையில தாங்க இங்கே பார்க்க போகிறீங்க. இப்போ இந்த பொம்மை கேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாராணி சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபோர்ட்டி த்ரீ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ரூபா. நல்லாயிருக்கு பார்த்தீங்களா, பார்த்தா சைனிங்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா க்ரீன், இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் சில்க் கலெக்ஷன் பார்க்குறீங்க. இது எல்லாமே ஆடிக்கு வந்திருக்கு. எப்பயும் சொல்ல தான், தீபாவளி நாள், திருவிழா நாளும், ரம்ஜான் நாளும், கிறிஸ்மஸ் நாளும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. நீங்கள் போய் ஆடியில் ஆடிட்டு ஆஃபராக இருக்கிற கடையில் போய் வாங்கிட்டு வரணும்னா நம்ம ஏகே அகமத்தை சூஸ் பண்ணுங்கள். ஆடியில் வந்திருக்கு காஞ்சிபுரம் சில்க் தான். இதில் கலர்ஸ் இருக்குங்க. என்னன்னு தெரியல, இந்த இடத்துல மட்டும் டிம்மாக இருக்குது. இப்போ எல்லாம் கடை சேஞ்ச் பண்ணாங்க. இங்கே ஒரு பிரைட்டாக எல்லாம் இருட்டாகவே இருக்குது. ஆனால் நல்ல கலர், லைட் வெயிட்டு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்று, thousand three hundred twenty two, ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. அந்த பிங்க்கு தான் வந்து ப்ளவுஸு. நல்லா பெருசாக இருக்கும் ப்ளவுஸு. நல்லா கையில் வந்து பார்த்திங்கன்னா முட்டி முடிய வச்சு போடலாம் நம்ம. சாரியும் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்குது. பட்டர்ஃப்ளை மாடல் இதில். இப்போ நீங்கள் பார்க்குற காஞ்சிபுரம் சில்க் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ப்ளவுஸோடு வந்து எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஒரு பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு சாரி வரும். இந்த வந்து பார்த்தீங்களா, அது கோல்டன் கலரில் இருக்கும். அந்த பட்டர்ஃப்ளை தான் எல்லாம். இந்த மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு கோல்டு, க்ரீனு, பிங்க்கு ஃபுல்லாக பாக்ஸில் போட்டிருக்காங்க. இது பிங்க்கில் வந்து க்ரீன் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீம் கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டாக இருக்கும். இந்த க்ரீம் கலர், இந்த கேரளா கலர் மாதிரி வரும்ல, அது மாதிரி வரும். சுங்கம்ல ஒரு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. செந்தூர கலரில் இருக்குது சுங்கம். அதே கலரில் பார்ட்ரு வருது. அந்த பட்டர்ஃப்ளை போட்டிருக்காங்க. ஒரு ஒரு மைல்டாக இருக்கும். இப்போ நம்ம சொல்ல ஒரு மைல்டான கலர் அந்த மாதிரி இந்த க்ரீமில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளை வந்து அவ்வளோ ஒரு மைல்டாக இருக்கும். நீங்கள் டே டைம் நைட் டைம் எப்போனாலும் கட்டலாம். அந்த சுங்கம் ஹைலைட் பண்ணிருப்பாங்க. அந்த பிங்க் கலர் தான் ப்ளவுஸும் வருது. சூப்பராக இருக்குங்க. ஃப்ளோட்டின் விட்டே கட்டிக்கலாம், கட்டுக்கே தெரியாது. ஸ்லிம்மாக வர காட்டும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற காஞ்சிபுரம் சில்க்கு இதில் சொன்ன மாதிரி கலர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு பாக்ஸில் நான் சொன்னேன் மூணு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு தான், டபுள் கலர் தெரியும். இது பஞ்சு மிட்டாய் சொல்லும், செந்திர கலர் அந்த கலரு பஞ்சு மிட்டாய் கலரில் தெரியும். பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடிங் கலரில் தெரியும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ரேட்டு தான், ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா தான். அந்த பார்ட்ரு பல்லு கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வருது.
ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்துட்டு போய் வாங்கிட்டு வாங்க. இந்த செக்ஷனில் தான் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் டிம்மாக இருக்குது, என்னன்னு தெரியல, இருட்டாக இருக்குது இந்த இடமே. ஸ்பேஸ் நிறையா இருக்குங்க, ஆனால் ஒரு இருட்டாக தெரிஞ்சிச்சு நான் அந்த வீடியோ எடுக்கிறப்ப. ஏன்னா இது அவ்வளோ அழகான அந்த பட்டு வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்கள். மேலேயே அவ்வளோ தெரியல, ஏன் இவ்வளோ டிம்மாக இருக்கிற அந்த ஏரியா வேண்டிய தெரியலங்கா, எனக்கு இந்த ரொம்ப டிம்மாக தெரியுதாங்கன்னு இருந்தேன். பாக்கி எல்லா ஐட்டமும் நம்ம கேமரா வச்சுருக்கும் அவ்வளோ லைட்டிங் கண்ணு கூசிட்டு இருக்கும். இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னாக்கு லைட்டு கம்மியாக இருந்துச்சு, அது என்னன்னு தெரில. நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க, புது புது டிசைன் நிறைய வந்திருக்கு. நம்ம ஏகேஎம்ல எப்பயுமே ஆஃபர் தாங்க, ஆடிக்கு மட்டும் ஆஃபரில் எப்பயுமே ஆஃபர் தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி பாக்ஸு பேக்கிங்கில் தான் வந்திருக்கு. எல்லா கலெக்ஷனுமே அந்த மாதிரி வந்திருக்கு. அண்டு நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்னால. எப்பயுமே சொல்கிறது தான், நம்ம ஆன் கேமரா ஆஃப் கேமரா அந்த எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க, காஞ்சிபுரம் சில்க் சாரீ பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இருந்திருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நீங்கள் ஹைப் பண்ணாதாங்க எங்களுக்கு வந்து அந்த லைக் வந்து கிடைக்கும். லைக் நீங்கள் பண்ணோன்னே ஒரு ஹைப் போட்டு வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா அமுக்குனீங்கன்னா நம்பர் வரும், அதை அமுக்குனாதே அந்த லைக் வந்து எங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கலெக்ஷனில் வரணும்னாக்கே நீங்கள் அந்த மாதிரி லைக் எடுக்கணும். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கா? Bye guys.